அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளேஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை ஜோதிடம். ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்ச் வந்து அடிப்படை ஜோதிடம் படித்து உயர்நிலை வரைக்கும் படித்து முடிச்சிருக்காங்க. இரண்டாவது பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிறு, திங்கள், செவ்வாய் வாரத்தில் 3 நாள் நமது online வகுப்பு நடைபெறுங்க. இந்த online வகுப்பு மூலியமாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டே நீங்கள் தாராளமாக ஜோதிடம் கற்றுக்கலாம். அடிப்படை மட்டும் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு 2 மாதம் அடிப்படை வகுப்பு நடைபெறுதுங்க. இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, A to Z வரைக்கும் கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் 2 மாதம் அடிப்படையும், அடுத்த 2 மாதம் அப்படிங்கும்போது கிரகங்களுடைய தன்மையும், அதுக்கு அடுத்து 2 மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உயர்நிலை வகுப்பாக மொத்தம் 6 மாத காலங்கள் இந்த வகுப்பு நடைபெறுது. உங்களுக்கு இதில் படிக்க விருப்பமுள்ளவர்கள் உங்கள் இடத்திலிருந்தே தாராளமாக படிக்கலாம். இந்த வகுப்பை முடித்ததன் பின் நீங்கள் அலுவலகம் அமைத்து ஜோதிடத்தை தொழிலாக செய்யும் அளவிற்கான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். முன்பதிவு மிக மிக அவசியம். online வகுப்பு என்பதால் இரவு 8 மணி முதல் 9 மணி அளவு வரை நமது online வகுப்பு நடைபெறும். இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.